அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரு பெருவிழாவை இந்த நாளில் கொண்டாடுகிறோம். மூன்றாவதாக, நம்மையே ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். நம்மை ஆண்டவருக்கு எப்படி அர்ப்பணம் செய்வது? ஆண் தலைப்பேர் அனைத்தையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் அந்த முதல் கனியை ஆண்டவருக்கென கொடுக்க வேண்டும் என்று சட்ட நூல்கள் நமக்கு சொல்கிறது. விடுதலை பயன் நூல் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தை இரண்டிலே பார்க்கிறோம். தலைப்பேர் அனைத்தும் எனக்கு அர்ப்பணம் செய்ய என்று கடவுள் கட்டளையிடுகிறார். அப்ப அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இன்று ஆலயத்திற்கு செல்கிறார்கள். அப்ப குழந்தை, முதல் குழந்தை, தலைப்பேரான குழந்தை, அதை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு காலத்துல இருந்துச்சு. முதல்ல என்ன செய்வாங்கன்னா, அப்ப குழந்தைகள் ஒரு குழந்தையை கடவுளுக்கு நான் கொடுக்கணும்ப்பா, இந்த ஒகேஷன், இறை அழைத்தல், இதற்காக எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்களை தூண்டி எழுப்புறோம், அல்லது கடவுளுக்கு என் பிள்ளைகளை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று ஆசிக்கிறோம், ஆசைப்படுகிறோம். இறை அழைத்தலுக்காக, ஆண்டவருடைய பணிக்காக, ஆண்டவருடைய சேவைக்காக தம் பிள்ளைகளை ஆண்டவருக்கான அர்ப்பணம் செய்வதற்கு இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவதாக, நம்முடைய திறமை, உழைப்பு, இதை எப்படி ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்ய முடியும்? ஆண் நம்மளுடைய திறமை, நம்மளுக்கு திறமை இருக்கிறதால் கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக அந்த திறமையை பயன்படுத்துகிறோமா? நான் உழைக்கின்ற உழைப்பை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்கின்றேனா? அப்ப நம்ம உழைப்பை ஆண்டவருக்கான அர்ப்பணம் செய்கின்ற போது ஆண்டவர் நம் உழைப்பை ஆசீர்வதிக்கிறார். அப் அர்ப்பணத்தில் தான் ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்பதை நாம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஆர்வம், ஆசையை நாம் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டவரை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த நாளில், அர்ப்பணிக்கப்பட்ட அந்த விழாவிலே நாமும் கூட எப்பொழுது அர்ப்பணிக்க கற்றுக்கொள்கிறோமா, ஒப்புக் கொடுக்க கற்றுக்கொள்கிறோமா, வாழ்வில் வருகின்ற இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க கற்றுக்கொள்கிறோமோ, நம் வாழ்வில் ஆசீர்வாதங்களை தேடுகிறோம் என்பதில் தான் உண்மை இருக்கு.